கிருஷ்ணகிரி அணைக்காக தியாகம் செய்த மக்கள். மூன்று தலைமுறைகளாக வனப்பகுதியில் அடிப்படை வசதிகளின்றி தவிக்கும் துறிஞ்சிப்பட்டி கிராமம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள கே.ஆர்.பி அணைக்கட்டிற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தங்களது வாழ்வாதாரமான நிலங்களை அரசுக்கு வழங்கிய மக்கள் இன்று எழுபது ஆண்டுகளை கடந்தும் அடிப்படை உரிமைகளுக்காக போராடி வரும் அவல நிலை நீடிக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அணை கட்டப்பட்ட போது அப்போதைய காங்கிரஸ் அரசால் பல கிராமங்கள் கையகப்படுத்தப்பட்டன. அதில் துறிஞ்சிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த முப்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சூளகிரி அருகே உள்ள வனப்பகுதியில் தற்காலிகமாக குடியேற்றப்பட்டனர். அங்கு விவசாயம் செய்து பிழைத்துக் கொள்ளவும் அனுமதி அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது அறுபத்தி ஏழு குடும்பங்களாக பெருகியுள்ள இந்த கிராமத்தில் மூன்று தலைமுறைகளாக மக்கள் வசித்து வருகின்றனர். இருப்பினும் இவர்களுக்கு முறையான வாழ்வாதார வசதிகள் எட்டாக்கனியாகவே உள்ளது. குடியிருக்கும் நிலங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படாததால் அரசின் தொகுப்பு வீடுகளோ அல்லது வங்கிக் கடன்களோ பெற முடியாமல் மக்கள் தவிக்கின்றனர். நாங்கள் புதியதாக வீடு கட்ட முயன்றால் வனத்துறையினர் தடுக்கின்றனர். விவசாய நிலங்களை சமன் செய்யவோ பயிர் செய்யவோ அனுமதிப்பதில்லை என கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கிராமத்திற்கு செல்ல முறையான சாலை வசதி இல்லை. போதிய குடிநீர் வசதி மற்றும் பள்ளிக்கூடம் இல்லாததால் குழந்தைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. இது குறித்து கிராம மக்கள் கூறுகையில், அணைக்காக எங்களுடைய செழிப்பான நிலங்களை கொடுத்தோம். ஆனால் இன்று சொந்த நாட்டிலேயே அகதிகள் போல வனப்பகுதிக்குள் முடங்கி கிடக்கிறோம். பிழைப்புக்காக அண்டை கிராமங்களுக்கு கூலி வேலைக்கு செல்ல வேண்டியுள்ளது. அரசு உடனடியாக எங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். புதிய போர்வெல் அமைக்கவும் சாலை வசதி ஏற்படுத்தவும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உருக்கமுடன் கோரிக்கை விடுத்துள்ளனர்.